பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவான் எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஆறிலிருந்து ஏழு வரை. அவரோடு இணைந்திருக்கும் எவரும் பாவம் செய்வது இல்லை. பாவம் செய்பவர் எவரும் அவரை கண்டதுமில்லை, அறிந்ததுமில்லை. பிள்ளைகளே, எவரும் உங்களை நெறி தவற செய்ய விடாதீர்கள். கிறிஸ்து நேர்மையாளராய் இருப்பது போல் நேர்மையாய் செயல்படுபவர் நேர்மையாளராய் இருக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அனுதினமும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக நற்கருணை நாதரோடு இணைந்து உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கவும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்றும்படியாகவும் நான் ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காகவும் இந்த கத்தோலிக்க காணொளிக்காகவும் ஜெபிங்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த செய்தியை பார்க்கும் பொழுது அவர்கள் விடுதலை பெற்றவர்களாக ஆண்டவரோடு நெருங்கி வரும்படியாகவும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாகவும் இருக்க அவர்களுக்காக மன்றாடுவோம். உங்களுடைய ஜெபத்தையும் நீங்கள் ஏறெடுங்கள். உங்களுடைய ஜெபத்திற்காக, உங்களுடைய விண்ணப்பத்திற்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். அப்படி என்றால் எப்படி கடவுள் நம்மோடு இருப்பதை அறிந்து கொள்வது? நீங்கள் சொல்லலாம், கடவுள் அந்த மனிதரோடு இருக்கின்றார், கடவுள் இந்த குருவானவரோடு இருக்கின்றார், இந்த நற்செய்தி பணியாளரோடு இருக்கின்றார், என்னுடைய நண்பரோடு கூட இருக்கின்றார், ஆனால் என்னோடு கடவுள் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். பிரியமானவர்களே, கடவுள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கின்றார். ஆனால் நீங்கள் நன்மையான காரியங்களை செய்யும் பொழுது, கடவுளுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழும் பொழுது, கடவுளை நம்பி விசுவாசம் கொண்டு ஒவ்வொரு நாளும் தீமையை விட்டுவிட்டு என் ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து கொண்டு நீங்கள் நடக்கும் பொழுது கடவுள் நம்மோடு கூட இருப்பதை அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் உலகத்திற்பூர்வமான காரியங்களை செய்துவிட்டு, மற்றவர்களை கெடுத்துவிட்டு, மற்றவர்களுக்கு சீவ சேவனை செய்துவிட்டு, மற்றவர்களை அழிப்பதற்காக முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறவர்களோடு கடவுள் எப்படி இருக்க முடியும்? அவர்களும் அவருடைய செயல்கள் நிமித்தம் அழிந்து போய் விடுவார்கள். எனவே நம்மோடு கூட கடவுள் இருப்பதை அவருடைய செயல்பாட்டினால் அறிந்து கொள்ள முடியும். எடுத்துக்காட்டாக, உங்களோடு கடவுள் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்தாரோ அதே போல் நீங்கள் வாழ்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வாறு பாடுகளை சுமந்தாரோ அதே போல் பாடுகளை சுமக்கும் பொழுது அது உங்களுக்கு சுமையாக இருக்காது. அனுதினமும் உங்களுடைய சிலுவையை சுமந்து கொண்டு நற்கருணை நாதரை தேடி வரும் பொழுது அது ஒரு சுகமான சுமையாக இருக்குமே தவிர ஒரு கடினமான சுமையாக உங்களுக்கு இருக்காது. அதை நீங்கள் அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் இந்த உலகம் உங்களை வெறுக்கும். தேவையில்லாமல் வெறுப்பார்கள், தேவையில்லாமல் அவதூறு பேசுவார்கள், தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வருவார்கள். நீங்கள் உங்களுடைய கணவரை அன்பு செய்யலாம், அவன் வழியாக சாத்தான் செயல்படுவான். நீங்கள் உங்களுடைய மனைவியை நேசிக்கலாம், அப்பொழுதுதான் உங்களுடைய மனைவி ஒரு புது பிரச்சனையை கொண்டு வருவார்கள். அதே போல் நீங்கள் ஏதாவது தொழிலை தொடங்கலாம், அதில் ஒரு தோல்வியை கொண்டு வருவான். அப்படி வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், அவர் எனக்கு வெற்றியை கொடுப்பார், எல்லா பிரச்சனைகளிலிருந்து முடிவை எனக்கு கொடுப்பார், எல்லா சூழ்நிலைகளிலும் என்னை உயர்த்துவார் என்கின்ற அந்த ஆழமான விசுவாசம் உங்களுக்குள் கடந்து வர வேண்டும். அதை விட்டுவிட்டு நாம் பாவம் செய்வேன், மற்றவனும் பாவம் செய்கின்றான், அவனும் குடிக்கின்றான், அவளும் விபச்சாரம் செய்கின்றாள், அந்த குடும்பம் கொள்ளையடிக்கின்றது, அவன் லஞ்சம் லஞ்சம் வாங்குகின்றான், மற்றவர்களை ஏமாற்றி நிலபுலங்களை அபகரிக்கின்றான், அவன் நல்லாதானே இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு நீங்களும் அதை பின்பற்றுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு தான் ஐயோ கேடு அன்பார்ந்தவர்களே. எனவே நாம் ஆண்டவரோடு இணைந்து இருக்கும் பொழுதுதான் அவரை முகமுகமாய் பார்க்க வேண்டும். ஆதாம் ஏவாளுடைய வாழ்க்கையை நீங்கள் உற்று கவனித்து பாருங்கள். ஆண்டவர் அவர்களை படைத்தார், அவர்களோடு கூட இருந்தார். மாலை வேளையிலே அந்த தென்றல் காற்றோடு அவர் இணைந்து இருந்து அவர்களோடு முகமுகமாய் பேசுவாராம். அன்பார்ந்தவர்களே, பாவத்தின் நிமித்தம் அவர்கள் அந்த வாய்ப்பை இழந்து போய்விட்டார்கள். ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழந்து போய்விட்டார்கள். ஆண்டவருடைய குரலை கேட்க முடியவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். எதற்கு தெரியுமா? உங்களோடு மனமிட்டு பேசுவதற்கு, உங்களோடு இணைந்து இருப்பதற்கு. நீங்கள் பாவம் செய்திருக்கிறீர்கள் என்றால், அது ஒரு தடையாக இருக்கிறது என்றால், இந்த நாளிலே மனம் மாறி நற்கருணை நாதரிடம் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். இயேசுவே, என்னை விட்டு நீர் போய்விடாதேயும், நான் பாவிதான், நான் உபச்சாரன்தான், நான் வேசித்தனம் செய்தவன் தான், நான் குடிக்க அடிமையானவன் தான், நான் பலரை கெடுத்தவன் தான், தேவையில்லாத பிரச்சனைகளை செய்து குடும்பங்களை கெடுத்தவன் தான், அனைத்து குடும்பங்களுடைய சமாதானத்தை கெடுத்தவன் தான். எனவே எனக்கு நல்ல ஒரு மனதை தாரும், உம்மோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை தாரும் என்று சொல்லி ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் வல்லமையாய் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருவார். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை பலனாய் இறங்குவதை உங்களால் பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவர் தமது ஆவியை தமக்கு அருளியதால் நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம் எனவும் அவர் நம்மிடம் இணைந்திருக்கிறார் எனவும் அறிந்து கொள்கின்றோம். எப்படி அறிந்து கொள்கின்றோம்? அந்த பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது தந்தையிடம் பரிந்து பேசி பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன் என்று வாக்கு கொடுத்தார். வாக்கு மாறாதவராய் பெந்தெகோஸ்தே நாளன்று நூற்றி இருபது பேர் மேலும் அந்த பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் இறங்கினார். அதே பரிசுத்த ஆவியானவரினால் இந்த உலகம் முழுவதும் நிரம்பி இருக்கின்றது. யாரெல்லாம் தாகத்தோடு ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் தன்னை அர்ப்பணித்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களோடு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்கின்றார். அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறவர்களோடு இணைந்திருக்கின்றார். கடவுளோடு இணைந்திருக்கும் பொழுது அவர் வல்லமையாக செயலாற்றுகின்றார். எனவே தான் அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருப்பதை அறிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். அதே போல் ஒரு சோகமான காரியம் என்னவென்றால், பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு வெளியிலே செல்லும் பொழுது நம்மால் பார்க்க முடியாது, நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. எனவே நாம் கடவுளோடு இணைந்திருக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் பாவம் செய்வது இல்லை. பரிசுத்த ஆவியானவர் மனிதனை விட்டு வெளியிலே சென்று விட்டால் அவன் பாவத்திற்கு அடிமையாய் விடுகின்றான். அவன் ஆண்டவருக்கும் அவனுக்கும் இடையே உள்ள தொடர்பு துண்டிக்கப்படுகின்றது. ஆண்டவருக்கும் அவருக்கும் இருக்க இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன் துண்டிக்கப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, எனவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் ஜெபிப்பதற்கு முன்பாக உண்மையிலே ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரா என்று ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் இவையெல்லாம் நடக்காது என்கின்ற ஒரு விசுவாசம் நமக்குள் கடந்து வர வேண்டும். இல்லை என்றால் நாம் இந்த நாளிலே புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருப்போம். எதிர் கிறிஸ்து நமக்குள் கடந்து வந்து நம்மை தன்வயப்படுத்திக் கொள்வான். எனவே இந்த நாளிலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பொய் எதுவும் பேசாதபடி உண்மை உள்ளவர்களாக வாழ வேண்டும். உண்மையை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஆவியானவர் நமக்குள் இருப்பதை மற்றவர்கள் பார்க்க வேண்டும். இல்லை என்றால் நாம் அழிந்து போய்விடுவோம். எதிர் கிறிஸ்து நமக்குள் இருந்து செயலாற்றி நம்மை முழுவதும் அவன் வயப்படுத்திக் கொள்வான். எனவே தான் இந்த உலகத்திலே அநேக பேர் இந்த நாட்களிலே மனம் மாறி இயேசுவை பின்பற்றுகிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கும் பொழுது அவர் அவர்களை பின்பற்றுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், இயேசுவை பின்பற்றாதவர், இயேசுவை பற்றி அறியாதவர். ஒரு முறை அவரை பார்த்த ஒருவர் ஒரு பைபிளை கொடுத்து விட்டு சென்றாராம்.
அவருக்கு விருப்பமில்லை. அந்த பைபிளை அப்படியே ஒரு ஓரத்தில் வைத்து விட்டார். ஒன் ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையிலே வேதனையும் துக்கமும் கஷ்டமும் சூழ்ந்த பொழுது அவர் அந்த இறை வார்த்தையை பைபிளை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். அந்த நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் அவரோடு செயல்பட்டார். அவரும் அவரோடும் கடவுளோடும் அவரை இணைக்க அவர் சித்தமானார். அந்த நேரத்திலே அவர் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரம்பி அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். அந்த வார்த்தை அவருக்குள் செல்ல செல்ல அவருடைய பலனும் வல்லமையும் பரிசுத்த ஆவியானவரோடும் கடவுளோடும் இணைந்திருப்பதை அவரால் பார்க்க முடிந்தது. இன்று அவர் ஒரு நற்செய்தி பணியாளராக இருக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்துக் கொண்டு இருக்கின்றார். இந்த வாய்ப்பை அவர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றார். உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார், எனக்கு கொடுத்திருக்கின்றார், எல்லோருக்கும் கொடுத்திருக்கின்றார். ஆனால் நாம் அதை பயன்படுத்துவது இல்லை. இந்த நேரத்திலே, இந்த நாளிலே பரிசுத்த ஆவியின் துணையோடு சில மணித்துளிகள் நற்கருணை நாதரிடம் செபிப்போம். எனவே ஒவ்வொரு நிமிடமும் நாம் கடவுளோடு இணைந்து இருக்கிறோமா என்பதை அறிந்து கொள்வோம். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலே உம்மோடு இணைந்து செயலாற்ற, உம்மோடு உறவோடு இருக்க நீர் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு ஆற்றலையும் வல்லமையும் தருகின்றீர். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் பாவம் செய்யக்கூடிய நேரத்திலெல்லாம் உம்மிடம் இருக்கக்கூடிய உறவு துண்டிக்கப்படுகின்றது. உம்மோடு இருக்கக்கூடிய அந்த அன்பும் பாசமும் எங்களுடைய வாழ்க்கையில் இருந்து மறக்கப்படுகின்றது. பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த நாளிலே எங்களுடைய பாவங்களை சுட்டெரித்து மீண்டும் என் ஆண்டவரோடு இணைந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். அன்பார்ந்த இயேசு சுவாமி, நீர் எங்களோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கவும் என் ஆண்டவர் தரக்கூடிய ஆறுதலை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவர் கொடுத்த அந்த வாழ்க்கையை புதியதாக மாற்றி மனம் திருந்தி வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும் நீதிமானாக இருக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஏமாந்து போய்விடாதபடி, ஏமாற்றுகிறவர்களோடு கூட துணை சென்று விடாதபடி நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். இந்த நேரத்திலும் யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், பலவீனங்களை அப்புறப்படுத்திடுவீராக. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய உறவு.